அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பயிற்சிநூல் பருவம் மூணிலிருந்து அலகு இரண்டு எண்கள் இந்த படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது எண் வரிசைகளை நிறைவு செய்க. இங்கே வந்து இரட்டை எண்களின் வரிசையாக நிறைவு செய்ய சொல்கிறாங்க. அப்போ இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு, ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் என்பது இங்கே பார்த்தீங்கன்னா பத்தால் பெருக்கிட்டே போகிறாங்க. ஒரு பத்து பத்து, பத்து மறுபடியும் பத்தால் பெருக்கணும் நூறு, ஆயிரம். அப்போ பத்தால் பெருக்குவதால் கிடைக்கும் எண் வரிசை. இந்த எண் வரிசையில் விடுபட்ட எண் எது? அப்போ இதை எப்படி இந்த எண் வரிசை வருதுன்னு பார்க்குறோம். அப்போ ஏழால கூட்டிக்கிட்டே போகிறாங்க. ஐந்து ஏழு கூட்டினா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ஏழு கூட்டினா பத்தொம்போது, பத்தொம்போது ஏழு கூட்டினா இருபத்தி ஆறுன்னு வருது. அப்போ இருபத்தி ஆறு கூட ஏழு கூட்டினா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு ஏழு கூட்டினா நாற்பது வந்துருச்சு. அப்போ இங்கே விடுபட்ட எண் வந்து முப்பத்தி மூணு. அடுத்தது ரெண்டு புள்ளி நாலு எண் வரிசையை கண்டுபிடிக்கிறோம். இப்போ ராமு வந்து தன் அப்பா அம்மா பாட்டி கிட்ட வந்து தன் உண்டியலை சேமிக்கிறதுக்கு காசு வாங்குறான். அதை வந்து எப்படி வாங்கினான் அப்படின்றதுதான் இது. அப்பா கிட்ட வந்து ஏழின் மடங்குகளா அவன் வாங்கினான். முதல்ல ஏழின் மடங்குலாம் முதல் நாள் ஏழு ரூபாய் கொடுத்தாரு, அடுத்த நாள் பதினாலு, அடுத்த நாள் இருபத்தி ஒன்று, அடுத்த நாள் இருபத்தி எட்டு ரூபான்னு கொடுத்தாரு. அப்போ மொத்தம் எழுபது ரூபாய் ஆச்சு. அம்மா கிட்ட எப்படி வாங்கினா சதுர எண்கள் வரிசையில அவன் காசு வாங்கினான் அம்மா கிட்ட பணத்தை. சதுர எண்கள் வந்து ஒன்று, அப்போ அடுத்து வந்து நான்கு, அடுத்து ஒன்பது, அடுத்து பதினாறு. அதாவது ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு மூணு ஒன்பது, நான்கு நான்கு பதினாறு. அதுதானே சதுர எண்கள். அப்போ இந்த வரிசையில் அம்மா கிட்ட பணத்தை வாங்கினான். அப்போ இதை கூட்டும் பொழுது முப்பது. அடுத்து பாட்டி கிட்ட இரட்டை எண்கள் வரிசையில அவன் பணத்தை வாங்குறான். முதல் நாள் இரண்டு, நான்கு, அப்புறம் ஆறு, அப்புறம் எட்டு, இந்த வரிசையில பணத்தை வாங்கினான். இதனுடைய கூடுதல் வந்து இருபது. இப்ப கேள்வி என்னன்னா, நான்கு நாள்கள் முடிவில் யாரிடமிருந்து அதிக பணம் பெற்றிருப்பான்? இப்ப யார்கிட்ட அதிகமா பணம் வாங்கியிருக்கான்னா அப்பா கிட்ட தான் வாங்கியிருக்கான். அதனால அப்பா. நான்கு நாள்கள் முடிவில் யாரிடமிருந்து குறைவான பணம் பெற்றிருப்பான்? குறைவான பணம் யார்கிட்ட வாங்கியிருக்கான்? பாட்டி கிட்ட. இப்ப பாட்டி. செயல்பாடு இரண்டு, விடுபட்ட எழுத்துக்களையும் எண்களையும் நிரப்புறோம். முதல்ல ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல ஏபிசிடி எழுதுறோம். அதுதான் விடுபட்டிருக்கு. முதல்ல ஏபிசிடியை எழுதிடுறோம். இப்போ ஏ ஒன்று இரண்டு மூணு எழுதிட்டே வரோம். கடைசியாக செட் வரும்போது இருபத்தி ஆறுன்னு வரும். இப்போ இதுல இருந்து என்ன கேள்வின்னா எழுத்துக்களுக்குரிய எண்களை எழுதணும். இப்போ மதர்ன்ற வேர்டு கொடுத்துருக்காங்க. இதுல எம், எம்ன்னு சொல்லும்போது இங்க மேலே பார்த்தீங்கன்னா எம்ன்ற எழுத்துக்கு எந்த எண் வருது அப்படின்னு பாருங்க. எம்முக்கு பதிமூணு, அப்போ இங்க பதிமூணுன்னு எழுதிக்கிறோம். ஓ, ஓக்கு பதினஞ்சு, டி, டிக்கு இருபது, எச், எச்சுக்கு எட்டுன்னு வருது, இ, ஈக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து, ஆர், ஆறுக்கு பதினெட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா வேர்டுக்குமே அந்த எண் எழுத்துக்களுக்கு ஏற்ற எண் வரிசையை அங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்களை சரியாக நாம் எடுத்து எழுதுறோம். அதுதான் இந்த பயிற்சி. கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். ஆனால் இங்கே முதல்ல எண்ணை கொடுத்துட்டாங்க. அந்த எண்களுக்கான எழுத்தை நம்ம பார்த்து எழுத்து எழுதுறோம். இப்போ ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கு தான் ஒன்றுன்னு வருது. அப்போ ஒன்றுக்கு ஏன்னு போடுறோம். பதினாறுன்றது பி, அடுத்து பதினாறும் பி தான். பன்னிரெண்டுன்ற எண்ணில் இருக்கிறது வந்து எல்ன்ற எழுத்து, ஐந்துன்ற எண்ணில் இருக்கிறது ஈன்ற எழுத்து. மேலே பார்த்து அந்த ஆல்பபெட்டிக் ஆர்டரை பார்த்து எந்த எண்ணுக்கு எந்த எழுத்து வருதுன்னு பார்த்து எழுதுறோம்.
அப்போ இந்த முதல் எண் வரிசைக்கு வர்றது வந்து ஆப்பிள் அப்படின்ற எழுத்துக்கள் வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபது பதினைந்து பதிமூணு ஒன்று இருபது பதினைந்து இந்த எண்களுக்கு டொமேட்டோ அப்படின்ற வார்த்தை வருது. கீழே கொடுக்கப்பட்டிருக்க இந்த எழுத்து எண்களுக்கு ஆனியன்ற வார்த்தையும் இந்த எண்களுக்கு ஆரஞ்சுன்ற வார்த்தையும் வருது. ரெண்டு புள்ளி ஏழுல எண்களுக்குரிய எழுத்துக்களை வந்து எழுதி இவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த எண்களுக்கு உண்டான எழுத்துக்களை முதல்ல எழுதுறோம். எட்டு ஒன்பது. இங்க பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எந்த எழுத்து வருது? எச். ஒன்பதுக்கான எழுத்து வந்து ஐ. இப்போ இதே மாதிரி ஒரு ஒரு எண்களுக்குரிய எழுத்துக்களை நம்ம இங்க எழுதணும்னா ஹாய் ராஜா அப்படின்னு இவன் பேசியிருக்கான். அதுக்கு இவன் என்ன பேசியிருப்பான்னா ஹாய் how are you அப்படின்ட்டு இவன் பேசியிருக்கான். இப்போ அடுத்து இவன் என்ன சொல்றான்னா ஃபைன். கடைசியா ஷால் we play அப்படின்னு இவன் கேட்குறான். அதுக்கு இவன் ஓகேன்னு சொல்றான். ஸோ இந்த எண்களுக்குரிய எழுத்துக்களை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும்னா இவங்க என்ன பேசினாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ரெண்டு புள்ளி எட்டுல வந்து சரியான விடையை தேர்ந்தெடு. இப்போ ரெண்டு ஒன்று ஏழு எதை குறிக்குது அப்படின்னா ரெண்டுன்றது பி எழுத்து, ஏ ஒன்றுன்றது ஏ, ஏழுன்றது ஜி. அப்போ பேக்ன்ற வார்த்தையை குறிக்குது. இப்போ ஆப்பிள்ல வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதில் எல்லுக்கு உண்டான எண்ணெய் எழுதுனா சரியா இருக்கும். எல்லுக்கு வந்து பன்னிரெண்டு. இப்போ பேக் வந்து பத்தொன்பது அப்படின்னா கேக் வந்து எதை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஒன்றும் இல்லை, ஏகேஇ இதுலையும் ஏகேஇ ஒரே மாதிரி தான் வருது. இப்போ இந்த எண்களை இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா பிக்கு வந்து ரெண்டு, ஏக்கு வந்து ஒன்று, கேக்கு வந்து பதினொன்று, ஈக்கு வந்து ஐந்து. இது எல்லாத்தையும் கூட்டினா பத்தொம்போது. அதே மாதிரி கேக்கை நம்ம கண்டுபிடிக்கணும். ஈஸியாக என்ன பண்ணலாம்னா இந்த பிக்கு பதிலாக சின்ற எழுத்தை தூக்கி போட்டுக்கலாம். பின்றது வந்து இரண்டு, சின்றது வந்து மூணு. அப்போ எவ்வளோ அதிகமாகுது? ஒரு எழுத்து தான் அதிகமாகுது. அதாவது ஒரு எண் அதிகமாகுது. அப்போ ஒன்று அதிகமாக்கிக்கோங்க. பத்தொம்போதோட ஒன்று அதிகமாக்கினா இருபது. அப்போ கேக்கை குறிக்கிறது வந்து இருபது. சரியான கூற்று எது? இதே தான் இந்த எண்களுக்கு உண்டான எழுத்துக்கள் சரியா இருக்கான்னு பார்த்தோம்னா இதுல எது சரியானதுன்னு தெரியும். அதுல சரியா இருக்கிறது வந்து கைட்ன்ற வார்த்தை தான் சரியா இருக்கு. இந்த எழுத்துக்கு இந்த எண்கள் வந்து சரியா பொருந்தி இருக்கு. அடுத்தது நானே உருவாக்குவேன். இங்க குறிப்புகள் வந்து நாமளே எழுதி நம்ம நண்பன்கிட்ட கொடுத்து மகிழ சொல்றாங்க. இது என்ன குறிப்புன்னா முதல்ல அதாவது எண்களை வந்து நாம எழுதிடணும். அதுக்குரிய எழுத்தை வந்து அவன் கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம அதை செய்யலாம். இப்போ இந்த எண்கள் நான் எழுதியிருக்கேன். இதுக்குண்டான எழுத்துக்கள் என்ன வரும்னா ஹலோ ஃப்ரெண்ட் அவர் யூன்னு வரும். இதை நம்ம இது மாதிரியும் எழுதலாம், இல்லை உங்களுடைய விருப்பப்படி நீங்க மாத்தி கூட எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டு புள்ளி பத்துல வகுப்படம் எண்ணை வந்து விரிவாக்கம் செஞ்சு வகுத்து அதனுடைய ஈவு மீதியை கண்டுபிடிக்கிறோம். இப்போ முதல்ல நூத்தி ஐம்பத்தி ஆறு ரெண்டால வகுக்கிறோம். முதல்ல அதை விரிவாக்கி எழுதுறோம். நூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்றது நூறு ஐம்பது ஆறு அப்படின்னு பிரிச்சு எழுதுறோம். இப்போ அது ரெண்டால வகுக்கும் போது நூறு வந்து ஐம்பது முறை வகுப்படும், ஐம்பது இருபத்தஞ்சு முறை வகுப்படும், ஆறு வந்து மூணு முறை வகுப்படும். இப்போ இங்க மீதி எதுவுமே இல்லை, பூஜ்ஜியம். இப்போ மேல இருக்கிற எண்களை அப்படியே கூட்டி போட்டா நமக்கு ஈவு கிடைச்சிடும். மேல ஐம்பது இருபத்தஞ்சு மூணுன்னு கிடைச்சது. இது மூணுத்தையும் அப்படியே கூட்டினா எழுபத்தி எட்டு தான் நமக்கு கிடைத்த ஈவு. மீதி இப்படி வந்து பூஜ்ஜியம்.
இதே போலதான் அடுத்தடுத்த கணக்குகளை நம்ம செய்கிறோம். அடுத்தது எண்பத்தி நான்கு வகுத்தல் நான்கு. எண்பத்தி நாலை நம்ம முதல்ல விரிவாக்கி எழுதுறோம். எண்பது கூட்டல் நான்கு. இப்போ எண்பதை நான்கால வகுக்கிறோம், இருபது முறை வகுப்படும். அடுத்து நான்கை நான்கால வகுத்தா ஒரு முறை தான் வகுப்படும். இதை மாதிரி எழுதிக்கிறோம். கீழே வந்து பூஜ்ஜியம் தான். இதை கழிச்சு போட்டால் பூஜ்ஜியம் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ மேலே ஈவு நமக்கு கிடைச்சது வந்து இருபது கூட்டல் ஒன்று இருபத்து ஒன்று, மீதி வந்து பூஜ்ஜியம். அதே மாதிரி தான் இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தும் எழுதுறோம். முந்நூறு தொண்ணூறு ஐந்து அப்படின்னு கூட்டலை போட்டு விரிவாக்கி அதை வகுத்து போடும்போது ஈவு நமக்கு எழுபத்தி ஒன்பது கிடைக்கும். ஈவு மீதி வந்து பூஜ்ஜியம். ரெண்டு புள்ளி பதினொன்று அதே மாதிரி தான் வகுப்படும் எண்ணை வந்து விரிவாக்கம் செஞ்சு வகுக்கிறோம். இதுவும் அதே போல தான் அறுநூத்தி முப்பத்தி ஆறு அப்படின்றத அறுநூறு கூட்டல் முப்பது கூட்டல் ஆறுன்னு விரிவாக்கி இதை ஆறால வகுக்கிறோம். ஆறால வகுத்தா நூறு முறை வரும், முப்பது ஆறால வகுத்தா அஞ்சு முறை, ஆறு ஆறால வகுத்தா ஒரு முறை. அப்போ இதை வகுத்து போடும்போது இங்கே கீழே வந்து கழிச்சு போட்டால் பூஜ்ஜியம் தான் நமக்கு கிடைக்கும். மேலே இருக்கிற ஈவை வந்து கூட்டி போட்டால் நூற்றி ஆறு, நூற்றி ஆறு வந்து ஈவு, மீதி வந்து பூஜ்ஜியம். எழுநூற்றி ஏழும் அதே மாதிரி தான். இது விரிவாக்கும் போது எழுநூறு கூட்டல் பத்தினுடைய இட மதிப்பில் எதுவுமே இல்லை, அப்போ அது பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்றுகள் ஸ்தானத்துல ஏழு. இப்போ அதை ஏழால வகுக்கும் போது எழுநூறு வந்து நூறு முறை வகுப்படும். இவங்க பத்துகள் வந்து எதுவுமே இல்லை, அதனால பூஜ்ஜியமே அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்து கூட்டல் ஏழு வந்து ஒரு முறை வகுப்படும், ஒரு ஏழு இப்போ ஒரு முறை. இப்போ இதை கழிச்சு போ கழிச்சா பூஜ்ஜியம் வந்துடுச்சு. மேலே இருக்கிறது நூறு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று, இதை சேர்த்து எழுதும்போது நூற்றி ஒன்று, இப்போ மீதி பூஜ்ஜியம். இப்போ இந்த கடைசி கணக்கு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு. இதுல வந்து எட்நூத்தி நாற்பத்தஞ்சை விரிவாக்கும் போது எட்நூறு கூட்டல் நாற்பது கூட்டல் ஐந்துன்னு வரும். இப்போ எட்நூறை வந்து நம்ம எட்டால வகுக்கும் போது நூறு முறை, அப்போ இதை வந்து போட்டுக்கிறோம். கூட்டல் நாற்பது, நாற்பது வந்து எட்டால வகுத்தா ஐந்து முறை தான் வகுப்படும். இப்போ எட்டு அஞ்சு நாற்பது போட்டுக்கிறோம். அடுத்து ஐந்து வந்து வகுப்படாது, எதாலையுமே வகுப்படாது. அதனால இந்த ஐந்தை வந்து நம்ம அப்படியே விட்டுறோம். இந்த ஐந்தை நம்ம அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். இதை எதாலுமே வகுப்படாது, அதனால இதை நம்ம தான் அப்படியே விட்டுறோம். இப்போ மேலே இருக்கிறது நூறு கூட்டல் ஐந்து, இங்கே கழிச்சு போடும்போது கழிக்கும் போது பூஜ்ஜியம் வந்துடும், அந்த ஐந்து வந்து அப்படியே கீழே வந்துடும். இப்போ ஈவில் பார்த்தீங்கன்னா இந்த நூறு கூட்டல் ஐந்து, நூறு கூட்டல் ஐந்து நூற்றி ஐந்து, மீதி இங்கே கடைசியாக இருக்கிற ஐந்தை வந்து நம்ம மீதியாக போடுறோம். இதுதான் மீதி. அதே போல தான் இந்த கணக்கும் வகுப்படம் எண்ணை வந்து விரிவாக்கி எழுதுறோம். இதில் வந்து ஈவு வந்து ஆயிரத்தி ஐம்பத்தாறு, மீதி வந்து பூஜ்ஜியம். இதில் வந்து ஆயிரத்தி நாற்பத்தைந்து இந்த கணக்குக்கான ஈவு வந்து இருநூத்தி ஒன்பது, மீதி வந்து பூஜ்ஜியம். ரெண்டு புள்ளி பதிமூணு பின்வருவற்றுக்கு விடையளி. ஈவு வந்து ஒரே எண்ணா எதுக்கு கிடைக்குதோ அதுக்கு மட்டும் வண்ணமிட சொல்றாங்க. முதல்ல ஈவை கண்டுபிடிக்கணும். இருநூத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஈவு வந்து நூத்தி பதினொன்று. இது ஆயிரத்தி ஐந்து வகுக்கும் போது இருநூத்தி ஒன்று கிடைக்குது. எழுநூத்தி எழுபத்தி ஏழு வகுத்தா நூத்தி பதினொன்று, அறுநூத்தி பன்னிரெண்டு வகுத்தா நூத்தி ரெண்டுன்னு கிடைக்குது. இப்போ நூத்தி பதினொன்று நூத்தி பதினொன்று, அப்போ இந்த இரண்டு கணக்குமே ஈவு ஒரே மாதிரி இருக்கு. அப்போ இது ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி க வண்ணமிடுறோம்.
ஈவு முந்நூறு கிடைக்க எந்த எண்ணை மூணால் வகுக்க வேண்டும்? ஒரு நம்பரை நம்ம மூணால் வகுத்தா நமக்கு முந்நூறு கிடைக்கணும். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கினா நமக்கு அந்த எண் கிடைச்சிடும். இப்போ முந்நூறு பெருக்கல் மூணு தொள்ளாயிரம். அடுத்து ஐந்தாயிரத்தை பத்து நபர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்தால் ஒருவருக்கு கிடைக்கும் தொகை. அஞ்சாயிரத்தை நம்ம பத்து பேருக்கு சமமாக பிரிக்கிறோம். இப்போ பத்தால வகுக்க அப்போ ஒருத்தருக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதுல சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. முதல்ல வகுத்து இந்த ஈவு தான் கிடைக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கிறோம். முன்னூத்தி எழுபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா எழுபத்தஞ்சு தான் கிடைக்குது. அப்போ இது தவறு. அடுத்து இருநூத்தி எழுபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா ஐம்பத்தஞ்சு கிடைக்குது. இங்க ஐம்பத்தாறு இருக்கு. அப்போ இதுவும் தவறு. நூத்தி எழுபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா முப்பத்தஞ்சு கிடைக்குது. அப்போ இந்த கூற்று தான் சரியானது. கடைசியா இருக்கிறது நானூத்தி எழுபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா தொண்ணூத்தஞ்சு தான் கிடைக்குது. ஆனா இங்க தொண்ணூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தவறு. அப்போ சரியான கூற்று வந்து ஈ தான். அடுத்து பொருத்தமான குறியீடுகளுக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்க குறியீடுகளை வந்து நிரப்பி கூற்றுகளை நிறைவு செய்யறோம். இப்ப இங்க கொடுத்திருக்க படத்துக்கு என்ன மாதிரி கூற்று வரும் அப்படின்னா பனிரெண்டு கழித்தல் நான்கு. இந்த பனிரெண்டுல நான்கு முட்டைகளை எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது எட்டு. அடுத்து நாலு பெருக்கல் மூணு, நான்கு குழுக்களா இருக்கு, ஒவ்வொன்றுலையும் மூணு இருக்கு. அப்ப நாலு பெருக்கல் மூணு பனிரெண்டு. அடுத்து இங்க இருபத்தி நாலு லிட்டர் தண்ணி இருக்கு, அது ரெண்டா பிரிக்கிறாங்க. பிரிச்சா பனிரெண்டு பன்னிரெண்டு கிடைக்கும். அப்புறம் இருபத்தி நான்கு வகுத்தல் ரெண்டு பனிரெண்டு. இது ரெண்டு புள்ளி பதினஞ்சு கருத்து வாக்கியத்துக்கான கணித வாக்கியத்தை எழுதுறோம். குமார் கிட்ட ஐம்பத்தி ரெண்டு மிட்டாய்கள் இருந்தது, அவன் தம்பி கிட்ட நாற்பத்தி ஒன்பது மிட்டாய்கள் இருந்தது. அப்ப அவங்க ரெண்டு பேர்கிட்ட சேர்த்து மொத்தம் எத்தனை மிட்டாய்கள் கேட்குறாங்க. மொத்தம் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணும். ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் நாற்பத்தி ஒன்பது நூத்தி ஒன்னு. ராணி வந்து தான் கிட்ட இருந்த எண்பத்தி ஒரு சாக்லேட்ல இருபத்தஞ்சை தான் தம்பிக்கு கொடுத்துட்டா. அப்ப அவகிட்ட மீதம் இருக்கிற சாக்லேட்டுகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னும் போது எண்பத்தி ஒன்னு கழித்தல் இருபத்தைந்து ஐம்பத்தாறு. ஒரு பெட்டியில பன்னெண்டு பென்சில் இருக்கு. இதே போல ஆறு பெட்டியில பென்சில் இருக்கு. ஆறு பெட்டியில இருக்கிற அந்த பென்சில்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னும் போது பன்னெண்டு பெருக்கல் ஆறு எழுபத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு ஆப்பிள்களை மூணு ஆப்பிள் கொண்ட தொகுப்புலா தொகுப்புலா ஆக்கினா மொத்தம் எத்தனை தொகுப்புகள் கிடைக்கும்? அது அந்த கூறு பிரிச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அப்ப அது நாற்பத்தி ரெண்டா மூணு மூணா பிரிச்சு வச்சா எத்தனை கூறுகள் தொகுப்புகள் கிடைக்கும்? இப்ப நாற்பத்தி ரெண்டு வகுத்தல் மூணு பதினான்கு. அடுத்து ரெண்டு புள்ளி பதினாறு சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறோம். அருண் வந்து உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தின் மீது ஏறி கொண்டிருக்கான். அவன் வந்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு மீட்டர் உயரம் வந்து ஏறிட்டான். அவன் உச்சியை அடையிறதுக்கு இன்னும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது மீட்டர் ஏறணும் அப்படின்னா எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரத்தை கண்டுபிடிக்க உதவும் கூற்று எதுன்னு கேக்குறாங்க. ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு மீட்டர் ஏறி இருக்கான், மீட்டர் ஏறணும் அப்படின்னா அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டினா அந்த எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரம் நமக்கு கிடைக்கும். அப்ப ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு மீட்டர் பிளஸ் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது மீட்டர் அப்படின்றதான் சரியான கூற்று. அடுத்து ரெண்டாவது கேள்வி, நூத்தி எட்டு தளங்கள் கொண்ட ஒரு வானளாவிய கட்டிடத்தின் ஒவ்வொரு தளமும் மூணு மீட்டர் உயரமுடையது அப்படின்னா அந்த கட்டிடத்தினுடைய உயரத்தை குறிக்கும் கூற்று எதுன்னு கேட்குறாங்க. மொத்த கட்டிடத்துடைய உயரம் கண்டுபிடிக்கணும்னா நூத்தி எட்டு பெருக்கல் மூணு பெருக்குனா நமக்கு கிடைக்கும். மகிழன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை வந்து தனது வங்கி கணக்குல செலுத்தினார் அப்படின்னா மூணு வருடங்கள்ல எவ்வளவு பணம் செலுத்தியிருப்பார்? இப்போ மூணு வருடங்கள் அப்படின்னும் போது முப்பத்தி ஆறு மாதங்கள் ஆகுது. அப்போ ஆயிரம் பெருக்கல் முப்பத்தி ஆறு.
இங்கே கொடுக்கப்பட்டிருக்க படங்களுக்கு ஏற்ற மாதிரி நாமளே ஒரு கணித குறியீட்டை பயன்படுத்தி கணி கதை கணக்குகளை உருவாக்கணும். அதை தீர்வையும் கண்டுபிடிக்கணும். இங்கே நான் இரண்டு கதை கணக்குகளை உருவாக்கியிருக்கேன். இதை பேஸ் பண்ணி நீங்கள் வேறு கதை கணக்குகள் உருவாக்குறதா இருந்தாலும் உருவாக்கிக்கோங்க, இல்லை இதையே எழுதுறதா இருந்தாலும் எழுதிக்கோங்க. அடுத்தது ரெண்டு புள்ளி பதினெட்டு எண்கோட்டில் இருக்கிற எண்ணை வந்து வட்டமிட்டுட்டு அதுக்கு அருகில் இருக்கிற பத்துக்கு முழுமைப்படுத்துகிறோம். இப்போ இருபத்தி மூணு, இருபத்தி மூணுக்கு அருகில் இருக்கிறது இருபது, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழுக்கு அருகில் இருக்கிறது நாற்பது, இங்கே நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்றுக்கு அருகில் நாற்பது தான் இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு அருகில், அதாவது ஐந்துக்கு ஐந்து வந்து ஐம்பதை நோக்கி தான் போகும், முன்னாடி வராது. அப்போ ஐ நாற்பத்தைந்துக்கு வந்து அருகில் இருக்கிறது ஐம்பது, ஐம்பத்தாறுக்கு அருகில் இருக்கிறது அறுபது. இப்போ ஐம்பத்தாறுக்கு அறுபதுன்னு முழுமைப்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் இந்த எண்களும் அறுபத்தி நான்கு, அறுபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா இது வந்து எது கிட்ட இருக்குன்னா அறுபது கிட்ட இருக்கு. தொண்ணூற்றி ஆறு இது முழுமைப்படுத்தினா நூறு, நூற்றி ரெண்டுன்றது நூறு கிட்ட தான் இருக்கு நூறு, நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி முப்பது, அடுத்து நூற்றி எழுபத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி எட்டுன்றது நூற்றி எண்பதுக்கு பக்கத்தில் இருக்கு. அப்போ நூற்றி எண்பது தான் அதை முழுமைப்படுத்த முடியும். அடுத்து ரெண்டு புள்ளி இருபதுலையும் எண்கோட்டை பயன்படுத்தி தான் அந்த குறிப்புக்கேற்ப முழுமைப்படுத்துகிறோம். நூற்றி எழுபத்தி மூணு, அதாவது அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்துகிறோம். நூற்றி எழுபத்தி மூணுக்கு பக்கத்தில் எந்த பத்து இருக்குன்னா நூற்றி எழுபது தான் இருக்குது. அப்போ அதுக்கு தான் முழுமைப்படுத்த முடியும். இப்போ நூறுக்கு முழுமைப்படுத்துகிறோம். நூற்றி எழுபத்தி மூணுன்றது அப்போ நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி எழுபது தான் முழுமைப்படுத்துகிறோம். அப்போ அந்த நூற்றி எழுபது அப்படின்றது யாருக்கு பக்கத்தில் இருக்குது? நூறுக்குன்னும் போது நூறு இல்லை இருநூறு. அப்போ இது வந்து யாருக்கு அருகில் இருக்குன்னா இருநூறுக்கு தான் அருகில் இருக்குது. அப்போ இருநூறுன்னு நம்ம அதை முழுமைப்படுத்துகிறோம். அடுத்தது எட்நூற்றி முப்பத்தி நாலு, இதை வந்து பத்துக்கு முழுமைப்படுத்துகிறோம். அப்போ எட்நூற்றி முப்பத்தி நாலு வந்து எந்த பத்துகள், எட்நூற்றி முப்பதா எட்நூற்றி நாற்பதான்னு பார்க்கும்போது யாருக்கு பக்கத்தில் இருக்குன்னா எட்நூற்றி முப்பதுக்கு தான் பக்கத்தில் இருக்குது. அப்போ எட்நூற்றி முப்பது முழுமைப்படுத்துகிறோம். அடுத்து நூறுக்கு முழுமைப்படுத்துகிறோம். அப்போ எட்நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்றது எட்நூற்றி முப்பதுன்னு எடுத்துக்கிறோம். எட்நூற்றி முப்பது வந்து யாருக்கு பக்கத்தில் இருக்குது, எந்த நூறுக்கு பக்கத்தில் இருக்குன்னு பார்க்குறோம். எட்நூறுக்கு பக்கத்தில் இருக்கா இல்லை தொள்ளாயிரத்துக்கு பக்கத்தில் இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ அது வந்து எட்நூறுக்கு தான் பக்கத்தில் இருக்குது. அப்போ எட்நூறுன்னு நம்ம அதை முழுமைப்படுத்துகிறோம். அடுத்தது ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்று பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றை அருகிலுள்ள எதற்கு தோராயப்படுத்தினால் எட்நூறு கிடைக்கும்? எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்றது வந்து அருகில் இருக்க எதுக்கு முழுமைப்படுத்தினா எட்நூறு கிடைக்குன்னா நூறுக்கு முழுமைப்படுத்தினா தான் நமக்கு எட்நூறு கிடைக்கும். அதே நம்ம பத்துக்கு முழுமைப்படுத்தினா எழுநூற்றி தொண்ணூறு தான் கிடைக்கும். நூறுக்கு முழுமைப்படுத்தும் போது தான் எட்நூறுன்னு கிடைக்கும். அடுத்து வந்து எண்ணை அருகிலுள்ள பத்திற்கு தோராயப்படுத்தினால் எழுநூற்றி எண்பது ஆவேன், அருகிலுள்ள நூற்றுக்கு தோராயப்படுத்தினால் எட்நூறு ஆவேன். நான் யார்? ஒரு எண், ஏதோ ஒரு எண், அதை வந்து பத்துக்கு தோராயப்படுத்தினா எழுநூற்றி எண்பது, அதே நூறுக்கு தோராயப்படுத்தினா எட்நூறு ஆகுது. அப்போ அந்த எண் எது அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு. இது பத்துக்கு தோராயப்படுத்தும் போது இது வந்து பூஜ்ஜியம் ஆயிடும், நான்குன்றது பூஜ்ஜியம். அப்போ எழுநூற்றி எண்பது கிடைக்கும். அதே நூறுக்கு தோராயப்படுத்தும் போது எட்நூறு ஆகுது.
கீழே வந்து என்எம்எம்எஸ் தேர்வில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கை இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் பங்கேற்ற மாணவர்களின் எண்ணிக்கையை அருகிலுள்ள நூற்றுக்கு தோராயப்படுத்தினால் எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் கிடைக்கும். இப்போ இதில் பாருங்க, இங்கே வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, அப்போ இது வந்து முந்நூறாக மாறும் நூறுக்கு தோராயப்படுத்தும் போது. இது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, இது வந்து ஐநூறாக மாறும். இங்கே எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அப்போ இதுதான் தொள்ளாயிரமாக மாறும். அப்போ எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் இதுதான். அப்போ இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்தது ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு அருகில் இருக்கிற பத்துக்கு முழுமைப்படுத்திட்டு உண்மை மதிப்பையும் உத்தேச மதிப்பையும் கண்டுபிடிச்சு அதிகமானதை டிக் அடிக்கிறோம். இப்போ இது உண்மை மதிப்பு, இது கூட்டுறோம். இதை வந்து முழுமைப்படுத்தணும், அதுதான் உத்தேச மதிப்பு. இப்போ முப்பத்தி ஒன்றை வந்து முப்பதுன்னு முழுமைப்படுத்துகிறோம், பதினேழு இருபதுன்னு முழுமைப்படுத்துகிறோம். இதை கூட்டும் போது ஐம்பதுன்னு வருது. இப்போ இது ரெண்டுத்துல எதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்கான்னா உத்தேச மதிப்பு தான் அதிகமாக இருக்குது, அதை டிக் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே நாற்பத்தஞ்சு இருபத்தி ஆறு இது கூட்டினா எழுபத்தி ஒன்று. இதை முழுமைப்படுத்தும் போது நாற்பத்தஞ்சு வந்து ஐம்பதுன்னு முழுமைப்படுத்துகிறோம், இருபத்தி ஆறை வந்து முப்பதுன்னு முழுமைப்படுத்துகிறோம். அப்போ இதனுடைய கூடுதல் வந்து எண்பது. இதில் எதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்குன்னா உத்தேச மதிப்பு தான் அதிகமாக இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் நான் இங்கே கழிக்கிறோம். எழுபத்தி எட்டு வந்து எண்பதுன்னு முழுமைப்படுத்துகிறோம், இருபத்தி ஒன்பது முப்பதுன்னு முழுமைப்படுத்துகிறோம். இதை கழிச்சா நாற்பத்தி ஒம்பது, இதை கழிச்சா ஐம்பதுன்னு கிடைக்குது. இதில் அதிகமானது வந்து உத்தேச மதிப்பு. இங்கே முப்பத்தி ஒம்பது பதினஞ்சு, இதை கழிச்சா இருபத்தி நான்கு. இதனுடைய உத்தேச மதிப்பு நாற்பது, இதனுடைய உத்தேச மதிப்பு இருபது. அப்போ இதை கழிக்கும் போது நமக்கு இருபதுன்னு கிடைக்குது, இதை கழிச்சா இருபத்தி நான்கு கிடைக்குது. அப்போ இது இதனுடைய மதிப்பு எதில் அதிகமாக இருக்குன்னா உண்மையுடைய மதிப்பு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் கீழே இருக்கிற ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு பத்துக்கு முழுமைப்படுத்தி எது அதிகமாக இருக்கோ அதை நம்ம இங்கே டிக் பண்ணுறோம். இப்போ இந்த ரெண்டுத்துலேயும் அதிகமானது உத்தேச மதிப்பு. இங்கே இது ரெண்டுத்துலேயும் அதிகமாக இருக்கிறது வந்து உண்மை மதிப்பு. இந்த கணக்கில் இது ரெண்டுத்துலேயும் அதிகமாக இருக்கிறது உத்தேச மதிப்பு. இங்கே எது அதிகமாக இருக்குன்னா இதுலேயும் உத்தேச மதிப்பு தான் அதிகமாக இருக்குது. ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு அருகிலுள்ள நூறுக்கு முழுமைப்படுத்திட்டு அப்புறம் உண்மை மதிப்புக்கும் உத்தேச மதிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறோம். இப்போ இதை வந்து முழுமைப்படுத்தும் போது அறுநூத்தி இருபத்தஞ்சை வந்து நூறுக்கு முழுமைப்படுத்துகிறோம். நூறுக்கு முழுமைப்படுத்தினா அறுநூறு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டுன்றது முந்நூறு. இப்போ இதை கூட்டும் போது எட்நூத்தி எண்பத்தி ஏழு, இதை கூட்டினா தொள்ளாயிரம். இப்போ இது ரெண்டுக்குள்ளான வித்தியாசம் வித்தியாசம் அப்படின்னா கழிக்கிறோம். ரெண்டுத்தையும் கழிச்சா பதிமூணுன்னு கிடைக்குது. இப்போ இதனுடைய மதிப்பு எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. இதை நூறுக்கு முழுமைப்படுத்தினா நானூறு, இங்கேயும் நானூறு. அப்போ இதை கூட்டினா எட்நூறு. அப்போ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் வந்து பதினொன்று. இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா நான் ஐநூற்றி நாற்பத்தஞ்சை முழுமைப்படுத்தினா ஐநூறு, நூற்றி முப்பத்தெட்டு முழுமைப்படுத்தினா நூறு. இதை கழிச்சா உண்மை மதிப்பை கழிச்சா நானூற்றி ஏழு கிடைக்குது. உத்தேச மதிப்புகளை கழிச்சா நானூறுன்னு கிடைக்குது. இப்போ இது ரெண்டுக்குள்ள உள்ள வித்தியாசம் ஏழு. அதே போல தான் இந்த கணக்கும் இது ரெண்டுத்துக்குள்ள உடைய வித்தியாசம் நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். சர்க்கரை உற்பத்தி தொழிற்சாலை. இங்கே என்னென்ன பொருள் கண்டு இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. துள்ளுந்து சக்கரம், விசையுந்து சக்கரம், மகிழுந்து சக்கரம், சரக்குந்து சக்கரம். அது எவ்வளோ அதனுடைய உற்பத்தி எண்ணிக்கையை கொடுத்தாச்சு. இப்போ கேள்வி என்னன்னு பார்க்கலாம். எந்த இரண்டு வகை வாகனங்களின் சக்கர எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி கூட்டினால் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கிடைக்கும்?
அதாவது பத்துக்கு முழுமைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கூட்டும்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கிடைக்கும். விசை வந்து எட்நூத்தி இருபத்தஞ்சு, இது பத்துக்கு முழுமைப்படுத்தினா எட்நூத்தி முப்பது. சரக்குந்து வந்து நானூத்தி ஒன்பது, சரக்குந்த முழுமைப்படுத்தினா பத்துக்கு முழுமைப்படுத்தினா நானூத்தி பத்து. அப்போ இது ரெண்டும் கூட்டினா ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதுன்னு கிடைக்குது. அப்போ விசை வந்து சரக்குந்து தான் சரியானது. அடுத்த ரெண்டாவது கேள்வி, எந்த வாகனத்தின் சக்கர எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கு மற்றும் அருகிலுள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தினால் ஒரே விடை தரும்? ஒரே மாதிரி விடை வருதான். பத்துக்கு முழுமைப்படுத்தினாலும் அதான், நூறுக்கு முழுமைப்படுத்தினாலும் அதான். அது வந்து மகிழுந்து கார் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பத்துக்கு பண்ணால் ஆயிரம் கிடைக்கும், நூறுக்கு பண்ணாலும் ஆயிரம் தான் கிடைக்கும். அதனால மகிழுந்து. அடுத்து மூணாவது கேள்வி, சக்கர உற்பத்தி தொழிற்சாலையில் பிப்ரவரி மாதம் உற்பத்தியான சக்கரங்களின் எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கும் அருகிலுள்ள நூறுக்கும் முழுமைப்படுத்தி கூட்டினால் கிடைக்கும் உத்தேச கூடுதல்கள் என்ன? முதல்ல பத்துக்கு முழுமைப்படுத்தி கூட்டுறோம், அப்புறம் நூறுக்கு முழுமைப்படுத்தி கூட்டுறோம். இப்போ நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பத்துக்கு முழுமைப்படுத்தினா நானூற்றி அறுபது, எட்நூற்றி இருபத்தஞ்சு பத்துக்கு முழுமைப்படுத்தினா எட்நூற்றி முப்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பத்துக்கு முழுமைப்படுத்தினா ஆயிரம், நானூற்றி ஒன்பது பத்துக்கு முழுமைப்படுத்தினா நானூற்றி பத்து. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூறு. அதே மாதிரி தான் நூறுக்கு முழுமைப்படுத்துகிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதை நூறுக்கு முழுமைப்படுத்தினா ஐநூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை நூறுக்கு முழுமைப்படுத்தினா ஆயிரம், எட்நூற்றி இருபத்தஞ்சு நூறுக்கு முழுமைப்படுத்தினா எட்நூறு, நானூற்றி ஒன்பது நூறுக்கு முழுமைப்படுத்தினா நானூறு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா இதுவும் ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் கிடைக்குது. பத்துக்கு முழுமைப்படுத்தினாலும் ரெண்டாயிரத்தி எழுநூறு தான், நூறுக்கு முழுமைப்படுத்தினாலும் ரெண்டாயிரத்தி எழுநூறு தான். அப்போ இந்த ஆ இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படின்னு தான் சரியான பதில்.